செல்லக்குட்டி கண்ணா, புச்சு குட்டி கண்ணா, உம் பட்டுக்குட்டி கண்ணா. உம் இது என் பெரிய செல்லம், இது என் குட்டி செல்லம். நான் குட்டி எங்க நிதிஷ் கண்ணா?
ஐயோ.
நிதிஷ் பட்டு எங்க? செல்ல பட்டு எங்க? என் புச்சு பட்டு எங்க? என் தங்க கட்டி எங்க? என் வயிறு கட்டி எங்க? என் அப்பு செல்லம் எங்க? எங்க போச்சு என் நிதிஷ்? எங்க போச்சு என் செல்லக்குட்டி? அப்பு குட்டி எங்க போச்சு? என் பட்டாணி செல்லம் எங்க போச்சு? பட்டு செல்லம் எங்க போச்சு? புச்சி சிரிக்கிறான் பாருடா. ஆ ஆ சிரிக்கிறான் சிரிக்கிறான். அண்ணா எங்க? சாய்நாஜ் அண்ணா எங்க?
நான் இங்க இருக்கேன்.
இதோ இருக்கான் பாரு அண்ணா, பக்கத்துல இருக்கான் பாரு அண்ணா. பட்டுக்குட்டி அண்ணா பக்கத்துல இருக்கான் பாரு.
நான் கிட்டதான் இருக்கு சொன்னாங்க.
ஆமாடி சொல்லும், அண்ணா உங்ககிட்ட தான் இருக்கான், அம்மா உங்ககிட்ட தான் இருக்கேன், அப்பா ஆபீஸ் போயிது. அப்பா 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 அப்பா
Office
office office office போயிருக்கே.
office office
ஆமா தானே?
office. ஆமா ஆமா
ஆமா தானே செல்லா? ஆனு செல்லா, பாட்டு செல்லா. ஐயோ சிரிக்க தெரியா செல்லம், சிரிக்க தெரியா செல்லம், சிரிக்க தெரியா செல்லம். அம்மோ என்ன பேசணும்? உச்ச போயிட்டியா? உச்ச போயிட்டியா தங்கம்?
ஆமா பைக்கு.
பாப்பா உச்ச போயிச்சான். உச்சா போயிட்டேன்னு கால் தூக்கி காட்டுற. உச்சா உச்சா போயிட்டியா?
ஏம்மா என் ஏம்மா நாலு எத்துங்கண்ணா?
ஏப்பா?
ஏன் நாலு எத்துங்க தெரியல.
ஆமாப்பா, இப்ப முழிச்சுக்கினால பாத்ரூம் போயினே இருப்பான் உன் தம்பி.
ஆ ம் அதனால எத்துங்கயா?
ம் ஆனா அதான் எடுத்துக்கினேன். இவன் பாத்ரூம் போயினே இருப்பான். ஆமால, வேற வேலை இல்லை உனக்கு. சிரிக்குது. வேற வேலை இல்லை உனக்கு. என்ன வேலை உனக்கு? என்ன வேலையா? ஐயோ ஐயோ சிரிக்குது என் செல்லம். அப்புறம் வேற என்ன? வேற என்னப்பா? சிரிக்குது என் செல்லம், சிரிக்குது என் செல்லம், என் பட்டு செல்லம், புச்சுக்குட்டி செல்லம், என் பட்டாணி செல்லம், அண்ணப்பட்டு செல்லம், புச்சுக்குட்டி செல்லம், ஆப்புக்குட்டி செல்லம், என் வயிறுக்குட்டி செல்லம், என் அப்பாண்ட செல்லம்.
ஏய் நீங்க ஓடி போ. இங்க ஓடி இங்க ஓடி.
அம்மோ என்ன பேசுது பாப்பா? என்ன பேசுது பாப்பா? என்ன பேசுது? என்ன பேசுது?
ஏய் நீங்க ஓடி.
அப்படி சொல்லக்கூடாது. அக்கால அவன் அவன் அக்கா தானே.
அம்ல பட்டம்ல.
இவனுக்கு நீ அண்ணா.